மதிய வணக்கம் உறவுகளே. நம்ம வீட்டு சாப்பாடு எல்லாரும் சாப்பிட உட்காந்தாச்சு. நான் கிளாஸுக்கு போயிட்டேன்ப்பா. நான் அந்த சமையல் ஊறுகாலாம் எப்படி தயாரிக்கிறது ஏற்கனவே ஆல்ரெடி நம்மளுக்கு தெரியும். அப்புறம் சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நம்மளுக்கு வேணுமேங்கிறதுக்காக நம்ம வந்து மார்க்கெட்டிங் பண்ணணும், மற்றவங்களுக்கு கொடுக்கணுன்னா அதுக்கான இதெல்லாம் வேணும். அதனால கற்றுக்கிறதுக்காக நான் போனேன். வீட்டில் வந்து மீன் குழம்பு, மீன் வறுவல், அப்புறம் இன்றைக்கி வந்து புதுசாக வாழைப்பூவில், இது வந்து வாழைப்பூவில் ஊறுகாம்மா. இது வாழைப்பூ ஊறுகாய், இது நெல்லிக்காய் ஜூஸு, இது மேங்கோ ஜூஸு. எல்லாம் தண்ணி லிக்விடு தண்ணி ஊற்றி நம்ம வந்து குடிக்கணும். சர்பத்து வகையில் வர்றது. இதெல்லாம் வந்து ஊறுகாய். இது வந்து முடக்கத்தான் ஊறுகாய், இது வந்து முடக்கத்தான் ஊறுகாய், இது தக்காளி ஊறுகாய், இது நெல்லிக்காய் ஊறுகாய். எல்லாம் எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லணும். இது எல்லாமே நம்மளுக்கு ஆல்ரெடி எனக்கு தெரிஞ்சதுதாம்மா. இது அம்மா ஏற்கனவே எல்லாருக்கும் செஞ்சு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். இருந்தாலும் நம்மளுக்கு வந்து ஒரு ப்ராப்பராக ஒரு சர்டிஃபிகேட் வேணும், ஒரு ப்ராப்பராக வந்து ஒரு அது என்ன மார்க்கெட்டிங் பண்ண தெரியணும். அதுக்காக தான் வந்து இப்போ நான் அந்த கிளாஸுக்கு போனேன். அந்த கிளாஸுக்கு போனதுனால எனக்கு வந்து நிறையா விஷயம் தெரிஞ்சிருக்கு, நிறையா வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால தான் வந்து எதுவுமே ட்ரைனிங் எடுத்து செய்கிறது. நம்ம வந்து ஜென்ரலாக நம்மளுக்கு என்ன தான் தெரிஞ்சாலும் ஒரு வந்து ஒரு ட்ரைனிங்குன்னு ஒன்று வேணும். ஒரு அது தெரிஞ்சு இன்னும் நம்ம பர்ஃபெக்டாக செய்யலாம். அதனால தான் போனேன். நம்ம வீட்டுக்குள்ளேயே செஞ்சுக்கிட்டு இருந்தது இப்போ காலம் எங்கேயோ போயிடுச்சு. வீட்டுக்குள்ளேயே நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்தது ஒரு வழிகாட்டுதலோடு செஞ்சோன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அதனால தான் நம்ம மற்றவங்களுக்கு ஒரு பொருள் நம்ம கொடுக்குறோன்னா அதுக்கான நல்ல இதாக நம்ம தரமான பொருளாக கொடுக்கணும். அது வந்து 1க்கு 4 இடத்துல நம்ம கேட்டு தெரிஞ்சு செய்கிறதுல எந்த தப்பும் இல்லை. அதை தான் இப்போ அம்மா செஞ்சிட்ருக்கேன். நாளையோட கிளாஸ் முடியுது. நேற்று வந்து வெறும் சர்பத் ஐட்டம், ஜூஸு, ஜாமு இதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. இன்றைக்கி ஊறுகாய் வகையை சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்புறம் இது நான் செஞ்சதுலேயே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது என்னன்னா பன்னீர் சர்பத். பன்னீர் அது என்னடா பன்னீர் இது ஊற்றி குடிப்போம்மா பாலில், milk shake, rose milk. Rose milk தான் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அது நேற்று வச்சு இன்றைக்கி ஃப்ரிட்ஜில் வச்சு இன்றைக்கி குடித்தது. இன்றைக்கி கிளாஸ் சந்தோஷமாக முடிஞ்சிச்சு, நல்லபடியாக முடிஞ்சிச்சு, யூஸ்ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. இது எல்லாத்தையுமே அம்மா உங்களுக்கு செய்முறை விளக்கமாக நான் ஒவ்வொரு வீடியோவிலையும் ஒன்று ஒன்று நான் போட்டு காட்டுறேன். அதானே அம்மாவோட வேலை. நான் கட்டுறதை நீங்களும் பார்க்கணும்.